அதுபோல் இந்த கிராமம் சிறப்பான முறையிலே ஒரு கோயில் ஸ்தலமாக சிறப்பான முறையில் ஒரு கும்பகோணத்தில் எப்படி காஞ்சிபுரத்தில் எப்படி கோயில்கள் இருந்து எப்படி அந்த கிராமம் செ அந்த ஊர் ஊர் செழிமையாக இருக்குது, அந்த மக்கள் செழுமையாக இருக்கிற போல் எங்கள் கிராமம் கோயில்களால் தான் எந்த ஒரு நீர் வற்றாத நீர், ஆற்றுகளில் தண்ணி போகிறது, வருடம் வருடம் தண்ணி நீரோட்டம், பூமியில் நீரோட்டம், குடி தண்ணீரோ எந்த பஞ்சம் இல்லாமல் விவசாயம் எல்லாம் செழிக்க இந்த கிராமம் நல்ல சிறப்பான முறையில் இருந்து வருகிறது என்பதை தெரிவித்து.
Jai Ganesha, Jai Varahi. Sri Varahi soul purity Maha Varahi டிவியின் மூலமாக உங்களுக்கு அனைவருக்கும் பக்தி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இன்றைக்கு இருக்கின்ற திருத்தலம் என்று சொன்னால் அரக்கோண வட்டம் பேரம்பாக்கம் அணைக்கட்டாபுத்தூரில் இருக்கின்ற அங்காள பரமேஸ்வரி திருக்கோயிலில் நாம் இன்று இருக்கிறோம். இன்றைக்கு அங்காள பரமேஸ்வரிக்கு, ஆதிசக்திக்கு, அங்காளி மாகாளிக்கு இன்றைக்கு அங்காள பரமேஸ்வரிக்கு கும்பாபிஷேகம் நடந்துள்ளது. அம்மா வீடுதோறும் வரப்போகிறார்கள், இல்லந்தோறும் வரப்போகிறார்கள். இந்த ஊர் எல்லையை காக்க இந்த எல்லை தெய்வமாக செல்லி மாகாளி இருப்பது போல இன்றைக்கு அங்காள பரமேஸ்வரியுடைய அந்த அமைப்பானது இங்கே வந்திருக்கின்றது. இந்த திருத்தலத்தினுடைய சிறப்பு என்ன, இந்த மண்ணினுடைய சிறப்பு என்ன என்று சொன்னால், ராஜராஜ சோழனுடைய தந்தையார் அவர்கள் ஆதித்ய சோழன் அவர்களால் உருவாக்கப்பட்ட மிக பெரு பெரிய பாடல் பெற்ற ஒரு சிவஸ்தலம் இங்கே இருக்கின்றது. தமிழ்குடி மூத்த குடி, வாளோடு தோன்றிய முன்குடி குடி. இந்த உலகத்திலே முதல் முதலாக மனித நாகரிகத்தின் தொட்டிலாக கருதப்படுகின்றது இந்த தமிழ் திருநாடு. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி என்று ஆதிசிவன் உருவாகிய ஸ்தலம் என்று சொன்னால் இங்கே பாரம்பரிய பற்றிய தமிழ் மண். இப்போது ஆகம வேதப்படி எல்லா இடத்திலும் கும்பாபிஷேகம் நடக்கின்றது. இன்றைக்கு அரக்கோண வட்டத்திலே பேரம்பாக்கம் அணைக்கட்டாபுத்தூரில் இருக்க திருக்கோயிலே இங்கே ஆகம வேதப்படி இல்லாமல் தமிழ் திரைப்படி முன்னோர்களால் மூத்த குடியாக உலகத்திலே மனித நாகரிகத்தின் தொட்டிலாக இருக்கப்பட்ட உலகத்திலே முதல் முதலாக தோன்றிய தமிழ் மொழியிலே தமிழ் வேதத்தின் அடிப்படையிலே இங்கே யாககால சிறப்புகளும் யாககால பூஜைகளும் அம்பிகையை உருவேற்றுகின்ற தன்மையும் நடைபெற்றிருக்கிறது. இதை பற்றி திரு ராஜா சிவனடியார் ஒட்டியூர்ல திரு ஒட்டியூர் ராஜா சிவனடியார் உங்களுக்கு எடுத்து சொல்லுவார்.
ஒற்றியூர் ராஜா. பழங்காலத்துல இருந்து நம்ம தமிழ்நாட்டில் எல்லாமே முறைப்படி பண்ணுறாங்க அப்படின்ற பட்சத்தில் தமிழில் தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதன்படி மறைஞ்ச ஒரு விஷயத்த மறுபடியும் வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பல இடங்களில் வந்து பல இடங்களில் சில இடங்கள்ல இல்லை பல இடங்களில் இப்போ வந்து தமிழ் முறையில் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. திருமணத்துல இருந்து ஈமச்சடங்குல இருந்து எல்லா சுப நிகழ்ச்சிகளும் சரி ஈமச்சடங்குகளும் சரி தமிழ் முறையில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதன்படி இப்போ நடந்த இந்த நன்னீராட்டு திருவிழா வந்து தமிழ் முறையில் நம்ம பண்ணியிருக்கோம். இந்த தமிழ் முறையில் பண்ணுறதுனால என்ன நடக்கும் அப்படின்னா, வந்த ஜனங்க வந்து என்ன பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்க, இது எதுக்காக பண்ணுறாங்க. உதாரணத்துக்கு ஒரு விளக்கேற்றுறாங்க அப்படின்னா தேவாரத்தில் அருமையான ஒரு பாட்டு இருக்குது. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே அப்படின்ற ஒரு ஒரு நல்ல ஒரு மந்திரம் தமிழ் மந்திரத்தால் அருமையாக சொல்லுவாங்க. அப்போ அந்த மந்திரத்தை சொல்லி ஏற்றும் போது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நமக்குள்ளே, ஏன்னா தெரிஞ்ச மொழின்றதுனால ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நம்மளையும் இல்லாமல்னா நம்ம மட்டும் இல்லாமல் நம்மளை சுற்றியும் வந்து அது ஏற்படுது. அப்போ இது போல் பல இடங்களில் தமிழ் முறைக்கு முன்னுரிமை கொடுத்து ஒரு ஒரு இடத்துல நடத்தும் போது நம்மளும் சரி நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் சரி நல்ல நன்மைகளை பெறுவாங்கன்றது உறுதியான ஒரு நம்பிக்கை. அதனால் இதன் மூலிமா என்ன சொல்ல வரேன்னா, வீட்டில் நடக்கிற சுப நிகழ்ச்சிகளும் சரி கோவில்கள்லையும் சரி தமிழ் முறை இது போல் நிகழ்ச்சிகளை நடத்துங்கன்றது என்னுடைய வேண்டுகோளாக வைக்கிறேன்.
இதை காணுகின்ற அத்தனை பக்த கோடி பெருமக்களும் நினைக்க வேண்டும், நம் மனத்தில் என்ன நினைக்கிறோமோ அதுவாக மாறுகின்றோம். அப்படித்தான் நம்ம உள்ளத்துல என்ன மொழியோ, நம்மளுடைய தாய்மொழி எதுவோ அது மூலமாக நம்ம தெய்வத்தை வணங்கும் போது நமக்கு அதீத சக்தியும் அதீத ஆற்றல் கிடைக்கிறது. அந்த வகையில தான் இந்த அங்காள பரமேஸ்வரியோட தத்துவம் இருக்கின்றது. இந்த அங்காள பரமேஸ்வரி தோற்றம் என்பது என்னன்னா, நம்ம யுகம் கேள்விப்பட்டிருக்கோம். அந்த யுகம்னும் போது கிரேதா யுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம் என்ற நான்கு யுகங்களை கேள்விப்பட்டிருக்கோம். இப்ப கலியுகத்துல தான் நம்ம இருக்கோம். திரேதா யுகத்துல தான் ராமருடைய அவதாரம், துவாபர யுகத்துல கிருஷ்ண பரமாத்மா அவதாரம், கலியுகத்துல நம்ம இருந்து கொண்டிருக்கணும். ஆனால் இந்த திரே கிரேதா யுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகத்துக்கு முன்பாக மணியுகம் என்ற ஒரு யுகம் இருந்தது. அந்த மணியுகத்திலே சிவபெருமான் ஐந்து தலையுடன் காட்சியளிக்கின்றார். அதே போல பிரம்மாவும் ஐந்து தலையுடன் காட்சியளிக்கின்றார். அவ்வாறு காட்சியளிக்கும் போது பிரம்மா சிவனுக்கு மிஞ்சிய சக்தி எதுவும் இல்லை என்பதுதான் நமக்கு ஐதீகம். அண்ணாமலையிலேயும் அந்த மாதிரி ஒரு தன்மை தான். அண்ணாமலையோடைய தத்துவமே, திருவண்ணாமலை ஸ்தலத்தின் தத்துவமே அடிமுடி காணாத இறையோன் தான் சிவன். அப்படி இருக்கும்போது பிரம்மாவிற்கு ஒரு தலகணம் வருவதன் காரணமாக பார்வதியோனுடைய வேண்டுகோளுக்கு இணங்க சிவபெருமானால் பிரம்மனுடைய ஒரு தலையானது கொய்யப்படுகின்றது. இதன் காரணமாக பிரம்மன் உக்கரம் அடைகின்றார். பிரம்மன் வந்து பிராமணர். அப்படி இருக்கும்போது சிவபெருமானுக்கு பிரம்மகத்தி தோஷம் அடைகின்றது. கொய்ந்த தலையானது சிவனிடமே ஒட்டி கொள்கின்றது. நீங்க பஞ்ச பரதேசியாக எந்தவித சிவசக்தியுமே இல்லாமல் நீ மனம் போக்கல போக்கிலே பித்தனாக செல்வாய் என்று சிவனை பிரம்மா சபிக்கிறார். அந்த நேரத்திலே பிரம்மனுடைய மனைவியாகி இருக்கின்ற சரஸ்வதி தாயார் என்ன செய்கின்றார்? பார்வதி, இதற்கு காரணமாக நீ அமைந்ததன் காரணமாக உன்னுடைய சிவசக்தி சொரூபம் இணைந்து ஆடை அணிகலன்கள் இல்லாமல் ஒரு பித்து பிடிச்ச மாதிரி பேயாக நீ திரிவாய் என்று சரஸ்வதியானவள் அம்பிகை பராசக்தியை சபிக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது தன்னிலை மறந்து ஆதிசக்தி பார்வதியானது உலகம் முழுக்க சுத்தி வருகின்றார். கடைசியில வந்த தலம் என்ன என்று சொன்னால் திருவண்ணாமலை. திருவண்ணாமலை ஸ்தலத்திற்கு வந்து அண்ணாமலையார் இருக்கின்ற குளத்திலே மூழ்கி சிவனை நினைத்து அம்பிகை மூழ்கி குளிக்கிறார். அந்த நேரத்திலே ஆதிசக்தியான பார்வதி சுயரூபம் பெறுகின்றார். சுயரூபம் பெற்ற உடனே அந்த அம்மையார் நடந்து வந்து கொண்டே இருக்கின்றார். அப்படி நடந்து வந்தே இருந்து கொண்டிருக்கும் போதுதான் அம்மையானவள் அங்கே ஒரு பூங்காவனத்திலே தங்குகின்றார். அந்த பூங்காவனத்திலே தங்கு புற்று மாரியம்மனாக மாறுகின்றார். அந்த நேரத்திலே ஊரில் இருக்க ஜனங்கள் எல்லாம் கூடி நிற்கின்றன. அந்த இப்ப இருக்கிறது மேல் மலையனூர், அந்த காலத்திலே வந்து அதற்கான பெயர் வேற.
அந்த இடத்திலே அம்பிகை புற்று வடிவாக இருக்கும்போது அந்த ஊரில் இருக்கின்ற அரசன் அதை கேள்விப்பட்டு அந்த அம்மனுடைய புத்தை இடிக்க சொல்கின்றார். அப்படி புத்தை இடிக்கின்ற போது அரசரும் அங்கிருக்கின்ற பூசாரி தவிர அத்தனை உருவங்களும் யாருமே அங்கே காணாம போகிற. ஏன்னா அங்கே அம்மனை சுற்றி பூதகணங்கள் எல்லாம் இருக்கு. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா பட்டீஸ்வரம் திருக்கோயில் பார்த்தீங்கன்னா அம்பிகை பட்டீஸ்வரத்தை தவம் இருக்கும் போது அங்கே இருக்கின்ற தேவர்களும் முனிவர்கள் எல்லாரும் அங்கே சி பூச்செடிகளாகவும் மரங்களாகவும் விருட்சங்களாக இருந்து அம்பிகையை காத்தாராம். அதே மாதிரிதான் இங்கே புற்று இருக்க அம்மனை இங்கே இருக்கின்ற பூதகணங்களாம் காத்து கொண்டிருக்கின்றது. இந்த அரசன் அந்த புத்தை இடிக்க சொன்ன உடனே அத்தனை பேரும் மாயமாகிறார்கள். அப்போதுதான் அரசனுக்கு புரிகின்றது தான் செய்த தவறு. உடனே மண்டியிட்டு கேட்கும்போது, அம்மா பூங்காவனத்தம்மன், நான் இங்கு புற்று நான் அம்மனாக இருந்து கொண்டு செல்கின்றேன் என்று சொல்கின்றார். அந்த நேரத்திலே சிவன் தன்னை எறியாமல் உல ஊரெல்லாம் சுற்றி அலைபொழியும் போது அப்போது அந்த பார்வதியிடம் சொல்கின்றார், விஷ்ணு பகவான் சொல்கின்றார், சிவபெருமான் வருவார் உன்னுடைய எல்லைக்கு, அந்த சிவபெருமான் உன்னை வந்தவுடன் நீ ஜாகிரதையாக சிவனை பார்த்து கொள் என்று சொல்லி சுடுகாட்டில் கொண்டு சிவனை விட்டுவிடு என்று சொல்கின்றார்கள். அதே போல சிவன் பலாரியாக வருகின்றார். அங்கே இருக்கின்ற சுடுகாடு ம அங்கு மலையனூர் இடுகாட்டிற்குள்ளே செல்கின்றார். அந்த நேரத்திலே அதற்கு முன்பாக விநாயகர் பெருமானை சிவபெருமானுக்கு காவலாக வைக்கின்றார் அம்பிகை ஆதிபராசக்தி. இந்த தருணத்திலே விஷ்ணு பகவான் சொல்கின்றார், உனது கணவர் சிவபெருமானை மீட்டெடுக்க வேண்டும் என்று சொன்னால் நவதானியத்திலே சுண்டல் கொழுக்கட்டை செய்து அந்த மூன்று கவளங்களாக உருட்டி நீ என்ன செய்ய வேண்டும், அந்த சிவனுக்கு இருக்கிற படைக்க வேண்டும் என்று சொல்கின்றாள். அதே போல் அம்பிகை என்ன செய்கின்றாள், மயானத்துக்கிட்டு சென்று அந்த நவதானியத்திலே கொழுக்கட்டை மூன்று கவளங்களாக பிடிக்கிறாள். அந்த மாதிரி பிடிக்கும்போது அந்த ஒரு உருண்டையை எடுத்து அந்த கையில இருக்கின்ற பிரம்மகத்தியான ஒரு தலைக்கு போடுகின்றாள். உடனே அந்த பிரம்மகத்தி முழுங்குகின்றது. திருப்பியுமாக இன்னொரு கவளம் போடுகின்றாள், திருப்பி அந்த பிரம்மகத்தி முழுகுகின்றது. அப்புறம் மூணாவது கவளத்தை போடும்போது அந்த ருசிக்கு என்ன செய்கின்றது, அந்த வாயில் கொண்டு செல்வதாக சொல்லிவிட்டு அம்பிகை நம் மண்டியில இறைக்கின்றால் அந்த நவதானியத்துடைய அந்த சுண்டல் கொழுக்கட்டியானது இறைகின்றது. உடனே பிரம்மகர்த்தி அந்த ருசியின் சுவைக்கு காரணமாக கீழே விழுகின்றது. அந்த நேரத்தில் சிவபெருமானுக்கு பிரம்மகத்தி தோஷம் விலகுகின்றது. இதுதான் ஐதீகம். அதற்கப்புறம் சிவபெருமான் சுடலை மாடனாக இருக்கின்ற சிவபெருமான் ஆதிசிவனாக உருவருகின்றார். இதுதான் அங்காள பரமேஸ்வரி தத்துவம். அங்காள பரமேஸ்வரி என்று சொன்னால் அங்கங்கள் எல்லாம் மறைந்து காலியான சொரூபம் என்றுதான் பெயர் அங்காள பரமேஸ்வரிக்கு. இன்றைக்கும் மேல்மலையினுடைய ஐதீகம் என்ற என்று சொன்னால் அங்காள பரமேஸ்வரி புத்து வடிவனாக நாக வடிவனாக வருகிறார். இங்கேயும் திரு சிவாச்சாரியர் அவர்களால் இன்றைக்கு அங்காள பரமேஸ்வரியான கோ தலமானது இங்கே வந்து உருப்பெற்றிருக்கின்றது. கும்பாபிஷேகம் அவர் கையாலே இங்கே நடைபெற்றிருக்கின்றது. அந் அன்னாருடைய அந்த இவர்கள் இருவருடைய இந்த இரு சிவாச்சாரருடைய அருபெரும் கருணையால தமிழ் மீது கொண்ட பற்றின் காரணமாக, ஏன்னா முருகனே தமிழ் கடவுள், ஈசனே தமிழ் கடவுள், அதனால்தான் தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கு சிவனை இறைவா போற்றி. அப்பேற்பட்ட தென்னாடுடைய சிவனும் சிவனுடைய சக்தியாக இருக்க அங்காள பரமேஸ்வரியும் தமிழ் வேதத்தில் இணைத்து அந்த தமிழ் மரக்குடி பர மரபினருக்கு தமிழ் வழியாக தெய்வீக சக்தியை பெறுகின்ற அத்தகைய யாகசாலையை வளர்த்து கும்பம் வளர்த்து செய்கின்றார். கும்பம் என்றாலே, கும்பாபிஷேகம் என்று சொன்னாலே கும்பம் என்பது ஒரு உடல். அந்த கும்பம் என்ற கலசம் என்பது உடல், கலசத்தில் இருக்க தண்ணீர் என்பது நம்ம உடலில் இருக்கின்ற அந்த ரத்தமானது. அந்த கலசத்தில் இருக்கின்ற அந்த அந்த தர்பையால சுற்றுவோம் பார்த்தீங்களா, அதுதான் அந்த நாடி நரம்புகள். அந்த தர்பையெல்லாம் நாடி நரம்புகளாக சொல்லப்படுகின்றன. கலசத்தில் இருக்கிற தேங்காய் முடிதான் தலை, அதை உள்ளே மேலே கட்டி இருக்கிறார் பார்த்தீங்களா சிவாச்சாரியார், அதுதான் அந்த கலசத்தினுடைய அந்த உச்சி, சிவனுடைய தலையாக சொல்லப்படுகின்றது. அப்பேற்பட்ட அந்த உடல் பொருள் ஆவியுடன் இணைக்கின்றவர்கள் இந்த தர்பையால அந்த தமிழ் மரபில தமிழ் மந்திரத்தை அந்த தர்பையின் மூலமாக ஏற்றி, அதுதான் இவர்கள் தமிழ் மரபிலே ஒரு மந்திரம் சொல்லினார்கள் இல்லையா, அந்த தமிழ் வேதம், அதுதான் பிராணன். அது வரைக்கும் அந்த கும்பத்துக்கு என்ன இருக்கின்றது, உடல் இருக்கின்றது, எல்லாம் இருக்கின்ற ரத்தம் இருக்கின்றது, அந்த சுங்கலத்திலிருந்து உடம்புல இருக்கின்ற தசைகள், மேல ஒரு துணி வஸ்திரம் சாத்தியிருக்கா, அதுதான் தோல், இது எல்லாமே இருக்கின்றது. ஆனால் இவர்கள் தமிழ் வேதத்தின் மூலமாக, அந்த தர்பையின் மூலமாக, அந்த இவர்கள் ஓதிய அந்த மந்திரத்தின் மூலமாக பிராணன் உயிரை கொடுக்கிறார்கள். உயிரை அந்த கலசத்திற்கு கொடுத்து அந்த கும்பத்திலே அந்த பிராணனை கொடுத்து அங்கே இருக்கின்ற சவமாக இருக்கின்றதை சிவமாக மாற்றி சிவத்தினை விட்டு பிரியாது இருக்கின்ற அர்த்தநாரீஸ்வரர் சக்தியை உள்ளே கொண்டு வந்து அந்த சிவனும் சக்தியும் இணைந்த அங்காள பரமேஸ்வரிக்கு கும்பாபிஷேகம் நடத்தினார்கள். இதுதான் இவ்வளோ இவர்கள் நடத்திய ஒரு பெரும் சிறப்பு, நமக்கு பாக்கியம். இந்த அரக்கோணம் மாவட்ட வட்டத்திலே அனகாபுத்தூரிலே அங்காள பரமேஸ்வரி கோயிலே தமிழ் மரபிலே இவர்கள் மூலமாக நம்ம அங்காள பரமேஸ்வரியை வந்து நம்ம இன்றைக்கு கண்டாட ரசித்தோம். அம்பிகை ரொம்ப அழகுங்க, தயவு செய்து காண கண்கோடி வேண்டும். எப்படி காமாட்சி கண்ணில் நிற்பாலோ அதே மாதிரிதான் நான் இந்த மாதிரி ஊர் ஊரா சுத்திட்டு இருக்கேன். ஆனா இந்த அளவுக்கு அங்காள பரமேஸ்வரி அழகு, அந்த குனித்த புருவும் கொவ்வை செவ்வாயிரு குமிழ்ச்சிருப்பும் பனித்த சடையும் பவளம்போல் மேனியின் பால் வெண்டீரும் இனித்த முடை எடுத்த பொற்பாதம் காணப்பெற்றால் மறித்த பிறவி வேண்டுமோ இம்மாநிலத்தின்பா. ஆனா அந்த குமிழ்ச்சிரிப்பை எங்க பாக்குறோம்னா அந்த நடராஜரோட குமிழ்ச்சிரிப்பு இங்க பாக்குறோம். ஏன் ஏன் இப்படி வந்தது அப்படின்னா, அந்த சிவன் என்ன செய்கின்றார், அங்காள பரமேஸ்வரி மலையனூர் தங்கி விடுகின்றாள். ஆனால் அந்த சிவன் தான் ஸ்படிகலிங்கமாக சிதம்பரத்துக்கு செல்கின்றார். அப்பேற்பட்ட சிவன் குனித்த புருவம் குமிச்சரோட இருக்க சிவனை இவங்க தமிழ் வேதத்தின் மூலமாக இந்த அம்பாளுக்கு கொண்டு வந்தாங்க. ஒரு முறை நீங்க இந்த கோயிலுக்கு வந்துட்டீங்கன்னா அடிக்கடி வருவீங்க. நான் பார்த்தேன் கருவறையில, அப்பாப்பா அழகு அழகு, அம்மா வந்து சிரிப்பு அவ்வளோ அழகு. நான் திருஷ்டி போட்டே இட்டுட்டு வந்தேன். அந்த சிவனுக்கு உடைய அந்த சிரிப்பு, அந்த குமிழ் சிரிப்பு வந்து இங்க அம்பிகைக்கு இந்த மந்திரத்தின் மூலமா உருவேகி இவர்கள் வே வாழ் அந்த வாழ்த்திய அந்த தமிழ் மந்திரத்தின் மூலமாக இவரோடு இணைந்த அந்த அம்மையார் சொல்லிய அந்த சிவ மந்திரத்தின் மூலமாக சிவா புராணத்தின் மூலமாக இன்னைக்கு அம்மாவை பார்த்தீங்கன்னா அப்படியே சிரிப்போ சிரிப்பு, புன்னகை மேனியலாக காட்டி காட்சியளிக்கிறார். அங்காள பரமேஸ்வரன் தான் அங்காளி காளி மாகாளி என்று சொல்வார்கள். ஆனால் இங்கு அணைக்கட்டாபுத்தூரிலே இருக்கின்ற இங்கு அங்காள பரமேஸ்வரி புன்னகை பூத்த பூவாக இன்று நமக்கு கிடைத்திருக்கிறது காரணம் என்று சொன்னால் இவர்கள் தமிழ் மரபிலே உருவேத்தி அம்பிகையை நடத்தியிருக்கிறார்கள். அந்த வகையில் அங்காள பரமேஸ்வரி திருக்கோயிலுக்கு இவர்கள் அனைவரும் சிவனடியார் வந்து இந்த தமிழ் வேதத்தில் அம்பிகை உருவேத்தியது மிகச் சிறப்பு. இங்கே ஊர் தலைவர் நமக்காக அணைக்கட்டாபுத்தூர் வந்திருக்கிறார். அவரையும் இங்கே வந்து இந்த கோயில் சார்பாக வருக வருக என்று வரவேற்று இவர்கள் மூலமாக இந்த கோயிலும் இந்த திருக்கோயிலும் மென்மேலும் வரக வேண்டும். இந்த ஆதிசக்தி அன்னையானவள் அங்காள பரமேஸ்வரி இங்கே குடிக்கொள்வதற்காக இங்கே ஊர் தலைவர் இதற்கான ஒப்புதல் குளித்து, அது மட்டுமல்லாமல் இந்த ஊர் மக்களையும் திரடாக கூட்டி இந்த விழாவினை பெரும் சிறப்பு, ஆமா விழாவினை பெரும் சிறப்பேற்று இந்த இடமாக இந்த கொடுத்த அந்த ஐயா உங்கள் பேர் சொல்லு.
இடம் இடம் இடமே நம்மளுக்கு தான் கொடுத்தேன், நான் தான் கொடுத்தேன். இருக்கு. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் வட்டம் அணைக்கட்டாபுத்தூர் கிராமம் எங்களது கிராமம். எங்களது கிராமத்தை பார்த்தீங்கன்னா இப்போ அம்மா சொல்லிட்டாங்க சிறப்புகள் என்னென்ன கோயில்கள் இருக்குது, எந்த காலத்தில் அந்த சோழர்கள் கட்டினார் என்ற சிறப்புகளை இங்கே எடுத்துரைச்சார்கள். அது எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்று பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கிராமத்தில் புதிதாக அங்காள பரமேஸ்வரி என்ற கோயில் இல்லை, புதிதாக உருவாக்கப்பட்ட கோயில் இந்த கோயில் மட்டும்தான். இந்த பிள்ளை வந்து பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து வந்து நாம தான் இந்த இடத்த கொடுத்தோம். இந்த இடத்த அவருக்கு கொடுத்தோம், அவர் வாங்கினார். ஆனால் இங்கே கோயில் கட்டுவார் என்ற ஒரு எதிர்பார்ப்பே இல்லாமல் அவர் ஒரு சிறந்த முறையில் நல்ல முறையில் கோயில் கட்டி அனைவரும் வணங்க வேண்டும், இந்த கிராமம் நல்லா இருக்க வேண்டும், இந்த கிராமத்திற்கு ஒரு காவல் தெய்வமாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த கிராமத்திலே ஒரு அங்காள பரமேஸ்வரி அம்மனை உருவாக்கி அந்த கோயிலை உருவாக்கி இன்றைக்கி கும்பாபிஷேகம் இன்று சிறப்பான முறையில் சிறந்த முறையில் நடைபெற்றது. இந்த நடைபெற்ற சிறப்பான அந்த கும்பாபிஷேகத்தை பற்றி அம்மா அவர்கள் ஒரு அரை மணி நேரம் மூச்சு விடாமல் சிறந்த முறையிலே இந்த கிராமத்தை பற்றியும் இந்த கோயிலை பற்றியும் அம்மா அவருடைய சிறப்பு பற்றியும் இங்கே விளக்கி அனைவருக்கும் தெரியப்படுத்தினார்கள். அவர் பார்த்தீங்கன்னா நிறைய யூடியூப் எங்களுடைய கிராமத்தை பற்றி நிறைய யூடியூப்பில் சொல்லியிருக்காங்க, இந்த கிராமத்தினுடைய சிறப்புகளை சொல்லியிருக்காங்க, கோயிலுடைய சொல்லியிருக்காங்க. அதே பார்த்தீங்கன்னா சிவன் கோயில் இங்கே இருக்குது. ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட கோயில். பார்த்தீங்கன்னா அந்த கோயில் சித்தருடைய ஜீவசமாதி உள்ள கோயில். இது சிறப்பு வாய்ந்த கோயில், பவர்ஃபுல்லான கோயில். அதே மாதிரி செல்லியம்மன் கிராம தேவதை, எங்களுடைய கிராம தேவதை செல்லியம்மன். அந்த கோயிலும் பார்த்தீங்கன்னா நிறைய உடைய வேண்டுதல்கள் இருக்குது. சென்னையிலேருந்து அனைவரும் அந்த அந்த கிராம அந்த கோயிலுக்காக நிறைய வந்து சில நன்கொடைகள், திருவிழாக்கள் எல்லா நிகழ்ச்சியிலும் கலந்து கொண்டு அருள் பெற்று செல்வார்கள். அதுபோல் இந்த கிராமம் சிறப்பான முறையிலே ஒரு கோயில் ஸ்தலமாக சிறப்பான முறையில் ஒரு கும்பகோணத்தில் எப்படி காஞ்சிபுரத்தில் எப்படி கோயில்கள் இருந்து எப்படி அந்த கிராம செ அந்த ஊர் ம ஊர் செழிமையாக இருக்குது, அந்த மக்கள் செழுமையாக இருக்கிற போல் எங்கள் கிராமம் கோயில்களால் தான் எந்த ஒரு நீர் வற்றாத நீர், ஆற்றுகளில் தண்ணி போகிறது, வருடம் வருடம் தண்ணி நீரோட்டம், பூமியில் நீரோட்டம், குடி தண்ணீரோ எந்த பஞ்சம் இல்லாமல் விவசாயம் எல்லாம் செழிக்க இந்த கிராமம் நல்ல சிறப்பான முறையில் இருந்து வருகிறது என்பதை தெரிவித்து, இந்த அம்மா பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் நிறைய சிறப்பான எங்கள் கிராமத்துக்கு சொன்னாங்க. அவங்க பாரு சென்னையிலேருந்து வந்து இந்த கிராமத்தை அவங்களுக்கு தெரிஞ்சு வச்சுக்கின்னு எவ்வளோ சிறந்த முறையில் எங்கள் கிராமத்தை இந்த மக்கள் முழுவதும், இந்த நாடு முழுவதும், உலகம் முழுவதும் பரவ வேண்டும், இந்த கிராமம் தெரிய வேண்டும் என்பதற்காக அவர்கள் இங்கே ஒரு கதை கதையாக சொன்னார்கள். எவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்தது. அவர்களுக்கு எங்கள் கிராமத்தின் சார்பாகவும் ஊராட்சியின் சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் அவருடைய யூடியூப் சேனல் நல்ல முறையில் வளர்ந்து ஒரு டிவி சேனலாக உருவாக வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.